உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற உன்னத கோட்பாட்டை உலகிற்கே உரைத்திட்டவர். திரும்பும் திசையெல்லாம் திருவண்ணாமலையின் அடையாளமாக திகழும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா அவர்களின் தவ புதல்வர். உழைக்கும் மக்கள் அழைக்கும் குரலுக்கு ஓடோடி வருபவர். சாமானிய மக்களோடும் சகஜமாக பழகக்கூடியவர். உயிர்காக்கும் உன்னத பணிகளை ஏழை எளிய மக்களுக்கு செய்து கொண்டு வருவார். எம் மண்ணின் மக்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த மருத்துவ கல்வியை நனவாக்கியவர். எம் மாவட்ட இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரமே வருக. சாப்ஜி கதைகள் நூலினை வாழ்த்துரை வழங்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கம் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி இணைந்து நடத்துகின்ற ஒரு புதியதொரு குழந்தையாக இன்றைக்கு பிறந்திருக்கின்ற விளிம்பு பதிப்பகத்தினுடைய தொடக்கமும் சாப்ஜி கதைகள் வெளியீடும் நடந்து கொண்டிருக்கின்ற நல்லதொரு நிகழ்விற்கு தலைமையேற்று இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற திருவண்ணாமலை தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற அம்மையார் திருமதி பாவை செல்வி அருள்வேந்தன் அவர்களே, இந்த நிகழ்வில் முன்னிலை பொறுப்பை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கொடைவள்ளல் பல்வேறு சங்கத்தினுடைய தமிழை வளர்த்து கொண்டிருக்கின்ற தலைவராக இருக்கின்ற அண்ணன் சின்ராஜ் அவர்களே, ஆசிரியர் ஏ சீனிவாசன் அவர்களே, வரவேற்பு நல்கியிருக்கின்ற ஆசிரியர் திரு சக்திவேல் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சப்ஜி கதைகள் நூலினை வெளியிட்டு சிறப்பிக்க இருக்கின்ற நம் திருவண்ணாமலையின் அடையாளம் என்று நான் எப்பொழுதுமே குறிப்பிடுவது உண்டு. அந்த அளவிலே நம் மண்ணின் பெருமைகளை பறைசாற்றி கொண்டிருக்கின்ற எழுத்தாளர் தோழர் பவா செல்லதுரை அவர்களே, பல்வேறு நிகழ்ச்சிகள் காரணமாக இங்கே வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கின்ற கல்வியாளரும் எழுத்தாளருமாகிய அன்பிற்குரிய அருமை சகோதரர் திரு SKP Karuna அவர்களை, விளிம்பு பதிப்பகத்தை வாழ்த்தி மகிழ வந்திருக்கின்ற கல்வியாளர் அன்பிற்குரிய அண்ணன் திரு சீனி கார்த்திகேயன் அவர்களை, வாழ்த்துரை நல்கியிருக்கின்ற கவிஞர் சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் எதிரொலி மணியன் அவர்களை, தோழர் தாமா பிரகாஷ் அவர்களை, முன்னாள் தோழரும் இந்நாள் எனக்கு அண்ணனுமாக இருக்கின்ற அண்ணன் TVM Nehru அவர்களை, பேச்சருவி ஐயா கு சபரி அவர்களை, தோழர் இராப்பா அண்ணாதுரை அவர்களே, பேராசிரியர் பிரேம்குமார் அவர்களே, கிரீன்டெக் திரு வினோத் அவர்களே, தோழர் வெற்றிமுரசு அவர்களே, பேராசிரியர் வெற்றி சங்கமித்ரா, கவிஞர் மங்களம் பிரபாகரன், தோழர் செந்தில்குமார், தோழர் நாசர் ஹுசேன், தோழர் ஆக்கி அரசு, சமூக செயற்பாட்டாளர் ஏ ஆறுமுகம், ஆசிரியர் பாண்டுரங்கன், கவிஞர் வேல்கண்ணன், எழுத்தாளர் ஜெயபிரகாஷ், வழக்கறிஞர் நாகராசன், ஆசிரியர் சுரேஷ்குமார், திரு சல்மான், கவிஞர் கனிமொழி உள்ளிட்ட அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, சகோதரிகளே, பேராசிரியர் கோ சாந்தமூர்த்தி அவர்களே, இந்த விழாவினுடைய நாயகனாக திகழ்ந்து இறுதியாக ஏற்புரை ஏற்க இருக்கின்ற அன்பிற்குரிய தோழர் திரு சாப்ஜி கமால் காதர்ஷா அவர்களே, அவருக்கு இணையாக இருந்து ஒருங்கிணைத்து கொண்டிருக்கின்ற திரு அலி முகமது அவர்களே, தளபதி சல்மான் அவர்களே, இறுதியாக நன்றியுரை நல்க இருக்கின்ற திரு பூவேந்தரசு அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, பாசமுள்ள பத்திரிகை நண்பர்களே, கவிஞர்களே, தமிழ் பற்றுக்கொண்ட அனைத்து ஆர்வலர்களே, தமிழ் ஆர்வலர்களே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த மாலை வேலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே இந்த ஒரு நல்லது நிகழ்விற்கு அண்ணன் ஷா அவர்கள் நான் வர வேண்டும் என்று 2-3 தடவை என்னை சந்தித்து தொலைபேசியில் அழைத்து கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அன்பு கட்டளையை எனக்கு இட்டார்கள். அதை ஏற்றுக்கொண்டு இந்த ஒரு நல்ல நிகழ்வுகளை கலந்து கொண்டிருக்கின்றேன். நான் என்னுடைய பேச்சின் துவக்கத்திலே குறிப்பிட்டேன், ஒரு புதிதாக ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்று. பதிப்பகம் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய அன்றாட வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறுகின்ற செய்திகளை எல்லாம் சேகரித்து அதை அச்சிட்டு அதை மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே வழங்குவதுதான் பதிப்பகத்துடைய வேலை. அந்த அளவிலே இந்த உலகத்திலே பல பதிப்பகங்கள் பல மொழிகளிலே உலகம் தோன்றிய சிறிது காலம் கழித்து பல பதிப்பகங்கள் உருவாகி இருக்கின்றன. பல பதிப்பகங்கள் உருவாகி இன்றைக்கு நாம் வாசிக்கிறோம், இன்றைக்கு உலக செய்திகளை தெரிந்து கொள்கிறோம், நம்முடைய அறிவை வளர்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது பதிப்பகத்துடைய பங்கு என்பது மிக அதிக அளவில் இருக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. அந்த அளவிலே இன்றைக்கு சமூகத்தை ஒருங்கிணைத்து கட்டி போட்டு இன்றைக்கு அழைத்து சென்று கொண்டிருப்பது பதிப்பகங்கள். அந்த பதிப்பகங்கள் மூலமாக உருவாக்கப்படுகின்ற நூல்கள். அந்த அளவிலே இன்றைக்கு விளிம்பு பதிப்பகம் என்கின்ற ஒரு பதிப்பகம் இன்று இந்த குழந்தை பிறந்திருக்கிறது. விளிம்பு வினை விளிம்பு நிலை என்று சொல்லுவார்கள், நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டது உண்டு. விளிம்பு என்று சொன்னால் ஆங்கிலத்திலே அதற்கு எட்ஜ் என்று சொல்லுவார்கள்.
யாரெல்லாம் விளிம்பு நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை கை தூக்கி விட வேண்டும், அவர்களை போற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எல்லோருடைய சிந்தனையும், பெரும்பான்மையான தோழர்களுடைய சிந்தனை, சமூகவியலாளர்களுடைய சிந்தனை அவ்வாறாகத்தான் இருக்கும். விளிம்பு நிலை மனிதனை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் நல்லெண்ணம் கொண்டவர்களெல்லாம் வாழ்க்கையிலே தங்களுடைய வாழ்க்கையோடு சேர்த்து அந்த எண்ணத்தோடு சேர்ந்து வளர்ந்து கொண்டிருப்பார்கள். அதை போற்றுவார்கள், அதை பாராட்டுவார்கள். அந்த அளவிலே தமிழை காக்க வேண்டும், தமிழ் மொழியை காக்க வேண்டும், இருக்கின்ற தமிழ் பற்றாளர்களை இணைத்து கொண்டு இந்த மொழிக்கு இன்னும் பல சேவைகள் செய்ய வேண்டும், இந்த மொழி விளிம்பு நிலைக்கு சென்றுவிடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்திலே இன்றைக்கு விளிம்பு பதிப்பகம் என்ற ஒரு பதிப்பகத்தை துவங்கி இருக்கின்ற அண்ணன் காதர்ஷா அவர்களை நான் பாராட்ட இன்றைக்கும் கடமைப்பட்டுள்ளேன். நல்ல ஒரு தலைப்பிலே ஒரு பதிப்பகத்தை துவங்கி இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, சாப்ஜி கதைகள். சாப் என்று சொன்னால் எனக்கு அந்த மொழி தெரியாது, இருந்தாலும் இந்த வார்த்தையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நான் அதை தேடி கண்டுபிடித்து என்ன என்று நான் கண்டுபிடித்த போது சாப் என்று சொன்னால் ஹிந்தியிலே சார், ஆங்கிலத்திலே சார் என்று சொல்வார்கள், தமிழிலே ஐயா என்று கொடுக்கிறோமே அதுதான் சாப். அதை பெண்களாக இருந்தால் மேம் சாப் என்று சொல்லுவார்கள். இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டது உண்டு. அப்படி சாப் என்று சொன்னால் ஐயா, அது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு மனிதனை ஒரு மரியாதை நிமித்தோடு விளக்கக்கூடிய வார்த்தை சாப். ஜி என்று சொல்லுவார்கள். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் ஜியை விரும்புவதில்லை. நான் அரசியல் பேசவில்லை, நான் மீண்டும் சொல்கிறேன், இது ஒரு பொதுவெளி விழா, ஒரு இலக்கிய விழா, நூல் வெளியீட்டு விழா, பதிப்பக விழா. தமிழகத்திலே இருப்பவர்கள் ஜியை விரும்புவதில்லை. நான் சொல்லுவது எந்த ஜி என்று உங்களுக்கு தெரியும். ஆங்கில எழுத்து ஜியை சொல்லவில்லை. ஆங்கில எழுத்து ஜிக்கு இன்றைக்கு அதுவும் குறிப்பாக அண்ணன் காதர்ஷா வழிபடுகின்ற இஸ்லாமிய மார்க்கத்தில் அவர் வழிபடுகின்ற நம்முடைய அல்லாஹ் அவர்கள், அதில் அல்லாவை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடவுள், கடவுளுக்கு முதல் எழுத்து காட், அதுக்கு ஜி தான். அந்த ஜியை நான் சொல்லவில்லை. நான் சொல்லுகின்ற ஜி வேறு ஜி, அது எந்த ஜி என்று உங்களுக்கும் தெரியும். இப்படி ஜி என்று சொல்லுகின்ற வார்த்தை அதுவும் நம் மொழி வார்த்தை அல்ல, வேற்றுமொழி வார்த்தை. அந்த வார்த்தைக்குரிய அர்த்தமும் மரியாதை என்று பொருள். சாப் என்றாலும் மரியாதை, ஜி என்றாலும் மரியாதை. இப்படி இருவரையும் இணைத்தால் சாப்ஜி. அப்படி சாப்ஜி என்று சொல்லக்கூடிய இந்த பொருள், இந்த வார்த்தையுடைய விளக்கமாக மரியாதைக்குரிய நபராக இன்றைக்கு அண்ணன் காதர்ஷா விளங்குகிறார் என்றுதான் அதற்கு பொருள். சாப்ஜி கமால் காதர்ஷா.
பெர்னாட் ஷாவை அறிந்திருப்போம், பாட்ஷாவை அறிந்திருப்போம், இன்றைக்கு காதர் ஷாவை நாம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு நல்லதொரு முயற்சியாக தமிழுக்கு வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு அண்ணன் காதர் ஷா அவர்கள் இந்த ஒரு நல்லதொரு நிகழ்வை அழைத்திருக்கிறார்கள். நான் அடிப்படையிலே இந்த நிகழ்வை வருவேன் என்று ஒத்துக்கொண்டு விட்டேன். இடையிலே ஒரு சிறிய சறுக்கல், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் சில பணிகளை இட்டன் காரணமாக நேற்றைய தினம் வருவோமா வரமாட்டோமா என்று இருந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு காலைதான் உறுதி செய்தேன். கண்டிப்பாக 100 விழுக்காடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வேன் என்று சொன்னேன். வந்த பிறகுதான் தெரிந்தது, வேறு எந்த வேலை இருந்தாலும் விட்டுவிட்டு இந்த வேலைக்குத்தான் வந்திருக்க வேண்டும், சரியான நேரத்தில் இந்த வேலையை நான் செய்திருக்கிறேன் என்ற ஒரு மனநிறைவோடு இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு நான் செல்வேன். அந்த அடிப்படையில் வந்திருக்கின்ற ஆன்றோர் பெருமக்கள், பேராசிரியர்கள், தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் ஆர்வலர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவரையும் சந்திக்கக்கூடிய கல்வியாளர்கள், இப்படி அனைவரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை திரு காதர்ஷா அவர்கள் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு மீண்டும் ஒரு முறை எனது நன்றி அவருக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மேடையில் உள்ளவரெல்லாம் பேசியிருப்பார்கள், இல்லது எனக்கு பின்னால் பேசி இருப்பார்கள். ஒரு நல்லதொரு நூல் சாப்ஜி கதைகள் என்ற நூல். எனக்கு அதிக நேரம் கிடைக்கவில்லை, இருந்தாலும் அந்த நூலுடைய ஆரம்ப கட்டத்திலே நம்முடைய பேராசிரியர் பிரேம்குமார் அவர்கள் முன்னுரை எழுதியிருந்தார்கள். அதிலே பல செய்திகள் திரு காதர்ஷா அவர்களை பற்றி குறிப்பிட்டிருந்தார்கள். நான் இப்பொழுதுதான் நூலை படிக்க ஆரம்பித்திருக்கின்றேன். நூலை படிக்கும் பொழுது படிக்க படிக்க எனக்கு அதிக சுவாரஸ்யம் கூடி முழுதாக அந்த நூலை படிக்க வேண்டும் என்ற இடத்திலே தான் முதல் தலைப்பை நான் துவங்கி நான் அதை நடந்தவை என்ற ஒரு தலைப்பில் அவர் பல செய்திகளை அவர் வாழ்க்கையில் நடந்ததை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நடந்தவை என்ற ஒரு முதல் தொடரைத்தான் நான் இப்பொழுது படித்து கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக அந்த புத்தகத்தை முழுதையும் படித்து முடிப்பேன். அந்த அடிப்படையில் திரு காதர்ஷா அவர்களுக்கும் எனக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு நூல் வெளியீட்டு விழாவிலே நான் ஒரு செய்தியை சொன்னேன். நான் படித்தது மருத்துவம். மருத்துவம் படிப்பதற்கு முன்னால் என்னுடைய பள்ளி கல்வியில், பள்ளி காலங்களிலே படித்த காலங்களிலும் சரி, தொடர்ச்சியாக மருத்துவக் கல்லூரியிலே ஆரம்பத்தில், ஏன்னா மருத்துவக் கல்லூரியில் முழுசாக மீதி புத்தகங்களை படிச்சிருந்தால் மருத்துவம் படிச்சிருக்க முடியாது. அதனால் இருக்கிற உண்மையை நான் பேசி கொண்டிருக்கின்றேன். பள்ளி காலங்களிலும் சரி, கல்லூரியினுடைய ஆரம்ப காலங்களிலும் சரி, நான் வார இதழ்களையும் மாத இதழ்களையும் வாங்கி புத்தகத்திற்கு நடுவிலே படித்திருக்கிற பழக்கம் எனக்கு உருவாகியது. அது அமைச்சர் பெருமானை பார்த்து அந்த பழக்கம் எனக்கு ஏற்பட்டது. அதைத்தான் காதர்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்திலே எத்தனை உறுப்பினர்கள் என்று எனக்கு தெரியாது. தாய் தந்தைக்கு பின்னால் அவருடைய அண்ணன்மார்கள் என்று அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலும் மூத்த அண்ணனாக இருப்பவர் தான் ஓடி சென்று புத்தகங்களை எல்லாம் வாங்கி, இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ராணி புத்தகம், கல்கண்ட புத்தகம், ஆனந்த விகடன், குமுதம் என்ற பல புத்தகங்களை வாங்கி அந்த புத்தகங்களை படிப்பதற்கு அவர்களுக்கு குடும்பங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி நடைபெறும். அந்த போட்டியிலே வெற்றி பெறுவர் அவருடைய மூத்த அண்ணன் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள்.
அந்த அளவிலே புத்தகம் படிக்கின்ற வாசிக்கின்ற ஒரு பழக்கம் அவர்கள் குடும்பத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அது பாராட்டக்கூடிய விஷயம். இன்னொரு விஷயம், செய்தி என்ன சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அவர் அதை எழுதவில்லை. இருந்தாலும் நான் மகிழ்ச்சி அடைவது என்னவென்று சொன்னால், அந்த குடும்பம் என்றைக்கும் கூட்டு குடும்பமாக இருந்தது என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா இன்றைய காலகட்டத்திலே பல குடும்பங்கள்லாம் தனித்தனியாக பிரிந்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலத்திலே கூட்டு குடும்பமாக மொத்த குடும்பமும் புத்தகம் வாசிக்கின்ற பழக்கம், அந்த புத்தகத்திற்கு போட்டி போட்டு கொண்டு வாசிக்கின்ற ஒரு பழக்கத்தை உருவாக்கியது என்ற ஒரு செய்தியை ஆணித்தரமாக இதிலே பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய நடந்தவைகளை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, பட்டர் பிஸ்கட்டை பற்றியும் சொல்லியிருக்கிறார். அப்போல்லாம் சொல்லுவாங்க குருவி ரொட்டி, சில திரைப்படங்களாக கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், குருவி பிஸ்கட் இருக்கும். இப்போ இருக்கிற இளைய தலைமுறைக்கெல்லாம் அதெல்லாம் தெரியக்கூடிய வாய்ப்பில்லை. இளம் தலைமுறையில் எனக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா என்னை வந்திருக்கிற எல்லோருமே என்னுடைய அண்ணன்மாரெலாம் இருக்கின்ற காரணத்தால், உங்களோட ரொம்ப சின்ன பையனாக நான் இருக்கிறதால, உங்கெல்லாம் வயதானவர்கள் இருக்கிறதால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இளம் தலைமுறையில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லிடுறேன். குருவி ரொட்டி பிஸ்கட்லாம் நானும் சாப்பிட்ருக்கிறேன் பள்ளி காலங்களிலே. அதெல்லாம் ஒரு காலம். 80களிலும் 70களிலும் 90களிலும் பிறந்தவர்களெல்லாம் அதை அனுபவித்திருப்பார்கள். இன்றைக்கு 2000 கிட்ஸ் என்று சொல்லுகிறார்களே, அவர்களுக்கு அந்த வாய்ப்பு இருப்பதற்கான சாத்தியம் இல்லை அல்லது மிக குறைவாக இருக்கும். நாமெல்லாம் ஒரு கிராமத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் கிராம வாழ்க்கையும் அந்த வாசனையும் வாழ்ந்தவன் முழுதாக கிராமத்தில் இல்லை என்று சொன்னாலும் எப்பொழுதெல்லாம் பள்ளி விடுமுறை விடுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய தாயார் என்னுடைய தந்தையார் பிறந்த கிராமத்திற்கு நான் செல்வது உண்டு. என்னுடைய தந்தையார் குறிப்பாக ஒரு கிராமத்திலே வளர்ந்தார். கோவனூர் என்கின்ற கிராமம் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே, இன்றைக்கு வானாபுரம் தாலுக்கா என்ற தாலுகாவில், திருக்கோவிலூர் தாலுக்காவிலே அந்த கிராமமானது இன்றைக்கும் இருக்கின்றது. அதிலே பேசும்போது நம்முடைய நூலாசிரியர் குறிப்பிடுகிறார், மழைக்காலம் என்று வந்துவிட்டால் இன்றைக்கு தான் மலர்பேட்டையிலே ஒரு மேம்பாலம் கட்டப்பட்டு இன்றைக்கு அந்த பாலத்திலே பலரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் சொன்னது அவர் இளமை பருவத்திலே அன்றைக்கு அந்த மேம்பாலமெல்லாம் கிடையாது, தரைப்பாலம் கூட முழுதாக இல்லாத ஒரு சூழ்நிலையிலே ஆற்றிலே அன்றைக்கு குறிப்பாக தென்பெண்ணை ஆற்றை பற்றி மிக தெளிவாக நூலாசிரியர் அதிலே குறிப்பிடுகிறார்கள். தென்பெண்ணை ஆற்றுடைய வரலாறு என்பது சிந்து சமவெளிக்கு வரலாறுக்கு முன் இருக்கின்ற ஒரு வரலாறாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு மூத்த ஒரு குடி, தமிழ் குடி என்று சொல்வார்கள். இப்படி தமிழ் வழி வந்த திரு ஷா அவர்களுடைய குடும்பமானது அந்த மலூர்பேட்டை தென்பெண்ணை ஆற்றிலே வெள்ளம் வரும்போது அதை கடப்பதற்கு 30 கிலோமீட்டர்கள் சுற்றி வந்து அந்த பாதையை கடந்து தங்களுடைய பள்ளிக்கும் கல்லூரிக்கும் செல்லுகின்ற காலங்களை அவர் இங்கே நினைவுபடுத்தியிருக்கிறார்கள். இப்படி பல செய்திகளை குறிப்பிட்டு கொண்டே போகலாம். அவருடைய என்ன போல போல இருக்கு, அப்பாவுக்கு பயந்த பையனாக அவர் இருப்பார் போல இருக்கு. நான் ஆரம்பத்தில் தந்தையாருக்கு பயந்த மகனாக தான் வளர்ந்தேன். அந்த பயம் என்பது ஒரு காலத்திலே வளர வளர பயம் தவிர்த்து நீங்கி மரியாதை வந்தது.
பாசம் என்றைக்கும் இருக்கும். மகனுக்கு தந்தை மேலே பாசம் இல்லை என்று சொன்னால் அது பொய், அல்லது தந்தைக்கு மகன் மீது பாசம் இல்லை என்று சொன்னால் அதுவும் பொய். இருக்கும். பல தந்தைகள் தங்களுடைய பாசத்தை வெளிக்கொணராமல் உள்ளுக்குள்ளேயே வைத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு தந்தை தான் என்னுடைய தந்தையும். பாசத்தை வெளியே காமிக்க மாட்டார், உள்ளுக்குள்ளே இருப்பார். அப்படி எனக்கு தெரிஞ்ச திரு காதர்ஷா அவருடைய தந்தையாரும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவர் மீதும் பாசம் கொண்டிருந்தால் சொன்னால் அதுதான் யதார்த்த உண்மை. அந்த அடிப்படையிலே தந்தைக்கு பயந்த மகனாக புத்தகத்தை நோட்டு புத்தகங்களை வைத்து படிக்கிறார் என்று சொன்னாலே அதிலேயே புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லியிருக்கிறார். பெரும்பாலான நேரத்தில் அவருடைய தந்தையார் அவருடைய அந்த மகன்களோடு அதிகம் நெருங்கி பழகாது. ஏனென்று சொன்னால் அவருக்கென்ற ஒரு வாழ்க்கை வளர வேண்டும், பொருள் ஈட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் அதிகம் இவர்களோடு கலந்து கொள்ளாத சூழ்நிலையில் அவருடைய தாயும் சகோதரியும் உற்ற துணையாக இருந்ததாக ஒரு செய்தியும் அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி பல செய்திகள் அந்த புத்தகத்தில் இருக்கின்றது. வாசிக்க வாசிக்க நான் அவரோடு என்னை நான் ஒப்பிட்டுக் கொள்கிறேன். என் வாழ்க்கையில் நடந்தது நிறைய அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கு, அவர் வாழ்க்கையில் நடந்தது என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மாடர்ன் கெஃபே எதிரில் இருக்கிற மெரினா பேக்கரியில் குறியுருட்டி வாங்கின கதையை எழுதியிருக்கிறார். அதனால் பல செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். எனக்கு வேறொரு நிகழ்ச்சி இருக்கின்ற காரணத்தால் இன்னும் இங்கே சொன்னார்கள், திரு SKP Karuna அவர்கள் எழுதியதை திரு தோழர் பவாச்சல்லரை தடுத்து நிறுத்தியதாக சொன்னார்கள். இல்லை இல்லை, எழுத்தாளர் தோழர் அவர்கள் எல்லோருக்குமே ஆதரவு தருபவர் தான், எழுத்தை ஊக்குப்பவர் தான். அந்த அடிப்படையில் அவர் இவரை தடுக்க மாட்டார்னு எனக்கு 100% எனக்கு அதில் நம்பிக்கை உண்டு. அந்த அடிப்படையில் புதிய எழுத்தாளராக, ஒரு கவிஞராக, ஒரு பதிப்பகத்தினுடைய ஆசிரியராக திரு காதர்ஷா அவர்கள் மென்மேலும் தமிழை வளர்க்க வேண்டும். இந்த மண்ணிலிருந்து இன்னும் அவர் பல சாதனைகளை புரிய வேண்டும், தமிழை வளர்க்க வேண்டும், அவர் புகழ் இன்னும் மேலும் ஓங்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்த என்னை அழைத்ததற்கு அவர் புகழ் ஓங்கி அவர் மேலும் வளர வேண்டும். அழைத்ததற்கு குறிப்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை திரு காதர்ஷா அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கம் நடத்திய 2 நிகழ்ச்சிகளுக்கும் மருத்துவர் அவர்கள் பங்கேற்றார்கள். இந்த நிகழ்ச்சிக்கும் அழைத்தவுடன் வந்து சிறப்புரை வழங்கிய அண்ணன் மருத்துவர் ஏ.வை. கம்பன் அவர்களுக்கு திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலும் தென்பெண்ணை இலக்கிய சமவெளியின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.